உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. AICCTU தொழிற்சங்கம் சார்பில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம், சென்னை வடக்கு, தெற்கு மண்டலம் அலுவலகத்தில் தமிழக அரசையும் TNCSC நிர்வாகத்தையும் வலியுறுத்தி தினக்கூலி தொழிலாளர்கள் கண்டன வாயிற்கூட்டத்தை சென்னை மண்டல அமைப்பாளர் ஜெ.எழிலரசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆர்.கனகதுர்கா, இ.வேலு, எம்.ரகுபதி, ஆர்.சதீஷ், வி.பிரபாகரன், சி.சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு AICCTU பொதுச் செயலாளர் கோ. கோவிந்தராஜ், மாநில செயலாளர்கள் வழக்கறிஞர் U. Athiyaman, G. Munusamy, TNCSC workers voice பொதுச் செயலாளர் இ. சண்முகவேல், TNCSC workers voice மாநில தலைவர் ஆ. கார்த்திகன், AICCTU மாநில பொருளாளர் பி.டி. ராஜசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார்கள். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் இறுதியில் ஏ. சீனிவாசன் நன்றியுரை ஆற்றினார். இதில் TNCSC ஜனநாயக அங்காடிகள் சுமை தூக்குவோர் மற்றும் பொது தொழிலாளர் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொழிலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தொழிலாளர்கள் போராடி பெற்ற
தொழிலாளி போராடி பெற்ற
தொழிலாளர்கள் போராடி பெற்ற
தொழிலாளர்கள் போராடி பெற்ற
உரிமைகளை பறிக்காதே.
உரிமைகளை பறிக்காதே.
உரிமைகளை பறிக்காதே.
உரிமைகளை பறிக்காதே.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களை EPF உறுப்பினர்களாக EPF உறுப்பினர்களாக பதிவு செய், பதிவு செய்.
தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களை EPF உறுப்பினராக EPF உறுப்பினராக பதிவு செய், பதிவு செய்.
தமிழக அரசே, TNCC நிர்வாகமே.
தமிழக அரசு, டிஎன்சி நிர்வாகமே.
தமிழக அரசே, TNCC நிர்வாகமே.
தமிழக அரசு, டிஎன்சி நிர்வாகமே.
பதிவு செய், பதிவு செய்.
பதிவு செய், பதிவு செய்.
மறுக்காதே, மறுக்காதே.
மறுக்காதே, மறுக்காதே.
மறுக்காதே, மறுக்காதே.
மறுக்காதே, மறுக்காதே.
நுகர் பொருள் வாணிப கழகத்தில்
நுகர்பொருள் வாணிப கழகத்தில்
நுகர் பொருள் வாணிப கழகத்தில் பணி புரியும் தொழிலாளர்களுக்கு பணி புரியும் தொழிலாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் தொழிலாளர்களாக அங்கீகரித்தது.
நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணி புரியும் தொழிலாளர்களுக்கு பணி புரியும் தொழிலாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கும் நுகர்பொருள் வாணிப கழகத்தில் தொழிலாளர்களாக அங்கீகரித்து.
தொழிலாளர்களாக அங்கீகரித்தது.
தொழிலாளர்களாக அங்கீகரித்து.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நுகர்பொருள் வாணிப கழகத்தின் தொழிலாளர்கள் போராட்டம்.
நுகர்பொருள் வாணிப கழகத்தில் தொழிலாளர்கள் போராட்டம்.
AICCTU தலைமையிலான போராட்டம்.
AICCTU உள்ள போராட்டம்
வெல்லட்டும் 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 கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
TNCSC நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
TNCSC நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
அமல்படுத்து அமல்படுத்து
அமுல்படுத்த அமுல்படுத்த
அமல்படுத்து அமல்படுத்து
அமுல்படுத்த அமுல்படுத்த
EPF ஆணைய தீர்ப்பை,
EPF ஆணைய தீர்ப்பை, EPF ஆணைய தீர்ப்பை
EPF ஆணைய தீர்ப்பை அமல்படுத்து அமல்படுத்து
அமுல்படுத்த அமுல்படுத்த தூய்மை பணியாளர்களுக்கும்
தூய்மை பணியாளர்களுக்கும் அமல்படுத்து அமல்படுத்து செலுத்திவிடு செலுத்திவிடு
அமுல்படுத்த அமுல்படுத்த செலுத்திவிடு செலுத்திவிடு
செலுத்திவிடு செலுத்திவிடு.
செலுத்திவிடு செலுத்திவிடு.
TNCSC நிர்வாகமே செலுத்திவிடு.
TNCSC நிர்வாகமே செலுத்திவிடு.
TNCSC நிர்வாகமே செலுத்திவிடு.
TNCSC நிர்வாகமே செலுத்திவிடு.
AICCTU
AICCTU
தொடர்ந்த வழக்கிலே
தொடர்ந்த வழக்கிலே
EPF ஆணைய தீர்ப்புப்படி,
EPF ஆணைய தீர்ப்படி,
EPF ஆணைய தீர்ப்புப்படி
EPF ஆணைய தீர்ப்படி
68 லட்சத்தை 68 லட்சத்தை செலுத்திவிடு செலுத்திவிடு.
68 லட்சத்தை 68 லட்சத்தை செலுத்திவிடு.
ஊதியத்தை வங்கி கணக்கில் செலுத்தணும், சம்பள பட்டுவாடா சட்டம், தொழில் தகராறு, இதெல்லாம் வந்து நிர்வாகம் வந்து கண்டுகொள்ளாமல் இருக்குது. அதாவது ஒரு தொழிலாளி அவனுக்கு வந்து தன் வாழ்வியலை பெருக்கிறதுக்கு குறைந்தபட்ச கூலி கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த இடத்துல வந்து குறைந்தபட்ச கூலி கொடுக்கவே இல்லை. புதுசாக ஒப்பந்த அடிப்படையில் கிடங்குல வேலைக்கு சேர்றவங்களுக்கு, ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கு 522 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க இன்னைக்கு வேலையில சேர்றவங்களுக்கு. ஆனால் இதே வேலையை 20-25 வருஷமா செஞ்சுருக்கிறவங்களுக்கு கிடங்கு கொள்ளளவு படி தான் சம்பளம் கொடுப்பேன்றாங்க. கிடங்கு கொள்ளளவு படி சம்பளம் கொடுத்தா 1500 2000 தான், அதிகபட்சமாக 2800 தான் வாங்குறாங்க. வேற அதுக்கப்புறம் சம்பளம் கிடையாது. இது வந்து இதை எவ்வளோ ஒரு கொடுமைனா, 25 வருஷமா கிடங்குல பணிபுரிகிறவங்களுக்கு 2000 ரூபாய் சம்பளம். ஆனால் தினக்கூலி தொழிலாளராக, இது ஒப்பந்த தொழிலாளராக இன்னைக்கு வேலைக்கு வரவங்களுக்கு ஒரு நாளைக்கு 522 ரூபாய். இதை தினக்கூலி 25 வருஷமா வேலை செய்கிறவங்க கூடவே ஒப்பந்த தொழிலாளர்களை பணிபுரிய இருக்காங்க. எவ்வளோ பெரிய மனித உரிமை மீறல் பாருங்க. ஒப்பந்த தொழிலாளர் வாங்குற சம்பளம் மூணு நாள்ல வாங்குற சம்பளத்தை இவங்க ஒரு மாசமா வாங்குறாங்க. இவங்களுக்கு 522 ரூபாய் சம்பளம். ஆனால் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு 1500 ரூபாய் தான் சம்பளம். அது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்ய கொடுத்து நிர்வாகம் கேவலமான நிர்வாகம். அது யோசிக்க தேவையில்ல. ஒரு மாசம் வாங்குற சம்பளத்தை இவங்க மூணே நாளில் வாங்குறாங்க. இது அரசின் கொள்கை முடிவு வந்து பணி நிரந்தரம் செய்து அரசின் கொள்கை முடிவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக எங்களுக்கு குறைந்தபட்ச கூலியாவது கொடுக்கலாம், அது கூட முடியாதுன்னு சொன்னா எப்படி? கிடங்குல வேலை செய்யறதுக்கு, கிடங்கு திறப்பது முதல் 3 முறை எல்லா வேலையும் செய்யறதுக்கு தினக்கூலி தொழிலாளர் வேணும். ஆனால் குடும்பம் எப்படி நடத்துவான், பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது, அதெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டேன்றாங்க. யார் எப்படி பண்ணால் நம்மளுக்கு என்ன, ஏதோ வேலை இருந்தால் சரி. வரும் அதிகாரிகளாக வந்து எங்களை கூப்பிட்டு உங்கள் பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு கேட்டிருந்தா நாங்கள் எங்களோட பிரச்சனையை சொல்லியிருப்போம். ஆனால் யாரும் எதுவும் கேட்கல. சிறப்பு பொதுவை திட்டம் நடக்குது, குடோன் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லாமல் போகுது, யார் எப்படி பண்ணால் எனக்கு என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ நாங்களும் 20-25 வருஷம் வேலை செய்கிறோம். அது இல்லாமல் எங்களுக்கு வந்து 2017இல் EPF ஆணையர் வந்து எங்களுக்கு வருங்கால வைப்பு நிதி பிடிக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சார் 2017இல் AICCTU தொழிற்சங்கம் தொடர்ந்த வழக்கில். ஆனால் இன்னும் வந்து PF பிடிக்காமல் இருக்குது. அதை எதிர்த்து நாங்கள் திரும்ப வந்து வழக்கு தொடுத்ததில் 2022 15/2/2022 EPF commission வந்து அசஸ்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காரு. 68,15,647 ரூபாய் கட்ட சொல்லி. அது நிர்வாகம் வந்து மெத்தன போக்கா இருக்கிறதுனால மேல்முறையீடு போயிருக்காங்க. அந்த மேல்முறையீட்டிலையும் 6/8/2025 எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் எங்களுக்கு வந்து EPF கட்ட சொல்லி கேட்குறோம். எங்களை வந்து PF உறுப்பினராவது பதிவு பண்ணுங்க குறைந்தபட்சம் அப்படின்னு கேட்குறோம். எங்களுக்கு PF பிடிக்க மாட்டேது. ஆனால் சட்டத்தின்படி எங்களை வேலை வாங்குறாங்க. ஆனால் நிர்வாக சட்டத்தின்படி நடக்கலை. இதுதான் பிரச்சனை இப்போ. அதாவது சிறப்பு பொது திட்டம் சிறப்பாக தான் நடக்குது. அதில் வேலை செய்கிறவங்க குடும்பம் சிறப்பாக இல்லை, பசி வறுமை. இன்னைய காலகட்டத்தில் பசங்களோட கல்வி கடனை செலுத்த முடியல. எங்கள் பசங்க வெளியே நிற்குது. நாங்கள் வந்து இதை வந்து அதிகாரத்துறையில் கேட்கல, நீங்கள் எங்கள் மேலே இறக்கப்படுங்க தான் கேட்குறோம். அது குறைந்தபட்ச கூலியை கொடுக்கணும். அது இல்லாமல் எங்களோட சம்பள பட்டுவாடா சட்டம் சொல்லுது, எந்த வகை தொழிலாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு மாத ஊதியத்தை வங்கி கணக்கு தான் செலுத்தணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டத்தை நிர்வாகம் மதிக்கல. எங்களுக்கு வங்கி கணக்கில் வர வச்சிருந்தது 2022 செப்டம்பர் வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி வங்கி கணக்கை வர வச்சாங்க. இந்த குறைஞ்ச சம்பளம் கூட வங்கி கணக்கில் வர வைக்காம எங்களை வந்து பழி வாங்குறாங்க. ஏங்க எங்களோட உரிமை, எங்களை பழி வாங்குறதை கேட்டு நாங்கள் நீதிமன்றம் நடந்து எங்களோட உரிமை, அதில் எங்களை உரிமை நசுக்கிறதுக்காக இவங்க வந்து அக்கௌண்ட்ல போகிறத நிறுத்தி எங்களை பழி வாங்குறாங்க. செப்டம்பர் 2022லேருந்து அக்கௌண்ட்ல போகிறத நிறுத்திட்டாங்க. இது வந்து கிடங்கு பொறுப்பாளர்கள் மூலமாக கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து சேருது. ஆனால் இந்த ப்ராசஸ் ரொம்ப லேட் ஆகுது. ஒரு மாதம் சம்பளம் மறு மாதம் தான் கிடைக்குது, இல்லை 2 மாதம் கழிச்சு தான் கிடைக்குது. கொடுக்குற சம்பளமே 2000 3000 தான். அதை குறிச்ச நேரத்தில் கொடுக்கல. இது எங்களோட உரிமை, அந்த உரிமை தான் நாங்கள் கேட்குறோம். சம்பள பட்டுவாடா சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டத்தை வந்து நிர்வாகம் மதிக்கல. சட்டப்பிரிவு இருக்குது. இங்க என்ன நோட்ஸ் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. குறைந்தபட்ச கூலி சட்டம் சொல்லுது, வங்கி கணக்கில் தான் வர வைக்கணும்னு சொல்லுது. ஆனால் இதெல்லாம் சட்டம் தொழில் தகவலாம் தெரியல.
இங்க உள்ள தினக்கூலி தோழர்கள் என்ன கேட்கிறார்கள்? சாதாரணமான ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய PF பணம், அதுவும் PF பிடிக்க சொல்லி நம்ம போராடியும் உயர் வழக்கை கோர்ட்டில் வழக்கு போட்டு நம்ம வழக்கிலே வெற்றி பெற்று அந்த 68,15,647 ரூபாய் இந்த நுகர்பொருள் வாணிப கழகம் அவர்களுக்கு PF ஆபீஸில் செலுத்த வேண்டும். இதை கேட்குறாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம், எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய சம்பளத்தை வங்கி கடன் செலுத்துன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெட்கக்கேடாக தமிழ்நாட்டின் தலைக்குழுவாக தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, இப்ப கேட்டுக்குங்க, 1150 ரூபா அந்த சம்பளத்திலே ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை உயிர் வாழ முடியுமா? 3 பேர் உயிர் வாழ முடியுமா? ஒருவர் உயிர் வாழ முடியுமா? நீங்க என்ன சொல்றீங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் 10 ஆண்டு காலம் பணிபுரிந்தவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. அதே போல சென்னையிலே தூய்மை பணியாளர்கள் போராடினார்கள். அப்பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்பொழுது இருந்த ஆணையர் பிரகாஷ் அவர்களுக்கு கைப்பட லெட்டர் எழுதிங்க. 10 ஆண்டுகள் வேலை செய்திருக்கிறார்கள், நீங்கள் கோர்ட்டெல்லாம் பார்க்க வேண்டாம், உடனடியாக அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ 10 ஆண்டுகள் வேலை செய்தா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதுதான் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி. செய்தீர்களா? இல்லவே இல்லை. இங்க பாருங்க, 1150, 1153, 2000 ரூபாய், 2500, 3900 கூட முடிஞ்சிருச்சு. சம்பளம் முடிஞ்சிச்சா? அதாவது ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டுமானால் 2007 ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அப்பொழுது இருந்த ஸ்ரீ கிருஷ்ணா அவர்கள் என்ன சொன்னார்னா, அவர்கள் வந்து இத்தனை கலோரி அரிசி, இத்தனை கலோரி பருப்பு, சத்துள்ள பொருட்கள், ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்ன தேவையோ ஒரு குடும்பத்துக்கு ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை, 3 பேருக்கு தான். 2007 7000 ரூபாய். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2025. இப்ப நீங்க 1150 ரூபாய் கொடுத்தா 2007 7000 கொடுத்த வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லிட்டார். சாதாரண ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு 3 பேர் கொண்ட ஒரு குடும்பம். இப்ப நீங்க வந்து 1150 ரூபாயில நீங்க உயிர் வாழ முடியுமா? சாதாரண முதியோர் பென்ஷன், முதியோர் பென்ஷனே பாத்தீங்கன்னா 1200 ரூபாய். அந்த 1200 ரூபாய் அவங்க பத்தாது. அந்த நலவாரியத்துல பாத்தீங்கன்னா 1200 ரூபாய் பென்ஷன் கொடுக்குறாங்க. ஆனா இங்க சம்பளமே பாத்தீங்கன்னா 1150 ரூபாங்க. என்னங்க ஒரு நாளைக்கு வைக்கிற நீங்க இருக்கக்கூடிய விலைவாசியெல்லாம் என்ன ஆகுது?
தமிழ்நாட்டில் 1972 தொடங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் 1972 இந்த துறை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறை உருவாக்குகின்ற போது, இந்த துறையை பதிவு செய்கிற போது இது தொழிற்சாலைகளின் சட்டத்தின் அடிப்படையில் பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழகம் முழுக்க எளிய மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு துறை. இதுல லாபத்தை எதிர்பார்த்து உருவாக்கப்பட்ட துறை நுகர்பொருள் வாணிப கழகம் அல்ல. ஏன் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு
உணவு வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு துறை இந்த நுகர்பொருள் வாணிப கழகம். நாம் 2025 இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் மத்தியிலே நரேந்திர மோடியும் மாநிலத்திலே மு.க. ஸ்டாலின் அவர்களும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நமக்கு முன்பாக இந்த ஆட்சிகளுக்கெல்லாம் முன்பாக 1947க்கு முன்பாக நம்மை வெள்ளையர்கள் ஆட்சி செய்தார்கள். நீங்க ஏன் எதுக்கெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. வெள்ளைக்கார ஆட்சியில நீங்க ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, ஏன் கைது செய்யறீங்க, ஏன் சிறையில் அடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எந்த கேள்வி கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் வெள்ளையர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். 1950 இந்தியாவிற்கான அரசியலமைப்பு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இங்கே பணிபுரியக்கூடிய உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், இங்கே போராட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கட்டும், நாம் எல்லாரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் ஊதிய விகிதம் நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இவர்களோட ஊதியம் வந்து பாத்தீங்கன்னா 1150, 2000, 1900, 3000. இந்த ஊதியத்துல ஒரே ஒரு IAS அதிகாரி, இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய IAS அதிகாரி, ஒரே ஒரு IAS அதிகாரி இந்த சம்பளத்தை நான் வாங்கிக்கிட்டு நான் மாசம் முழுக்க என் குடும்பத்தை சந்தோஷமா நடத்துறேன்னு சொல்ல முடியுமா? இந்தியாவுல கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தின்படி கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டது. குறைந்தபட்ச கூலி சட்டம் 1948 உருவாக்கப்பட்டிருக்கு. குறைந்தபட்ச கூலிக்கான சட்டம் 1948 உருவாக்கப்பட்டிருக்குது. இன்னை வரைக்கும் இந்த தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச கூலி வழங்கப்படல.
இடங்கள வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தூய்மை பணியாளர் வேலை செஞ்சு கொண்டிருக்கோம். 25 வருஷமா செய்யறமே தவிர எங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை. ஆனால் இப்போ வர கான்ட்ராக்ட் ஆளுங்களுக்கு 12,000 சம்பளம் தராங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் 2600 ரூபாய். அந்த 2600 ரூபாயில நாங்கள் என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும்? நாங்கள் பஸ்ஸுக்கு வச்சுக்கிட்டு வர முடியுமா, இல்லை நாங்கள் சாப்பிட முடியுமா, என்ன செய்ய முடியும்? நாங்கள் ஏன் இந்த வேலைக்கு வந்தீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். இந்த தான் கம்மி சம்பளமாக இருக்க, வேற எங்கன்னா கூட வேலைக்கு போயிருக்கலாம். நாங்கள் வரும்போது வயசு 28 29 வயசுல நாங்கள் வேலைக்கு வரோம். வந்திருக்கும் போது என்ன சொல்றாங்க, அம்மா இன்னைக்கு கஷ்டப்பட்டா நாளைக்கு நல்ல காலம் பிறக்கும், உங்களுக்கு நாளைக்கு நன்மை உண்டாகும், அதனால நாளைக்கு உங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துவாங்கம்மா, நீங்க அதனால இந்த வேலையை விட்டெல்லாம் போகாதீங்கன்னு. அப்போ இருக்கிற வேலையெல்லாம் வயசு இருக்கும்போது எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. இப்போ 25 வருஷமா வேலை செஞ்சவங்களுக்கு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பர்மனெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, கலெக்டர் சம்பளமும் தர மாட்டீங்க, அப்ப எப்படிதான் நாங்க பழைக்கிறது வாழறது சொல்லுங்க.
நீங்க தான் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு வழி பண்ண, கலெக்டர் சம்பளம்னாலும் கொடுங்க. நாங்க வந்து 2012ல வாங்கினோம். இது லேபர் கோர்ட் ஆர்டர். இன்னை வரைக்கும் 25 13 வருஷம் ஆகுது வாங்கி, இது வரைக்கும் எதுவுமே செய்யல. அதுல என்ன கோரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, இவங்களுக்கு நிரந்தர பணியாளருக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ அத்தனையும் வழங்கப்படணும், இவங்களுக்கு கணக்கிட்டு வழங்கப்படணும், இவங்கள பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆர்டரே கொடுத்துருக்காங்க. ஆனா அதை இன்ன வரைக்கும் யாருமே உபயோகப்படுத்தவே இல்லை. எங்களை ஒரு ஆளாவே நினைக்கல. அப்ப நாங்க இவ்வளவு நாள் உழைக்கிறோம்னா அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை? நாயை விட கேவலமா தான் இருக்கிறோம் நாங்க அங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பே இல்லை. இதுக்கு என்னதான் வழி நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகளில் பணிபுரியும் தினக்கூலி தொழிலாளர்களின் வாயிற்கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. எங்களோட கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணிபுரிகிறோம். தொழிலாளர் அந்தஸ்துப்படுத்த சட்டம் 1981 என்ன சொல்லுதுன்னா, குறைந்தபட்சம் 420 நாள் வேலை செஞ்சால் அவங்கள பணிநிரந்தரம் பண்ணணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே வந்து 20 வருஷம் 25 வருஷமாக வேலை செய்கிறோம். ஆனால் இன்னும் பணிநிரந்தரம் பண்ணல. பணிநிரந்தரம் செய்கிற வரைக்கும் இவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி கலெக்டரேட் சம்பளம் கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் குறைந்தபட்ச கூலி கொடுக்கல. எங்களுக்கு கிடங்கு கொள்ளளவு வச்சு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தருக்கு 1500 ரூபாய், அதிகபட்சமாக 1800 ரூபாய் தான் கிடைக்குது மாத சம்பளம். அதனால் வந்து ரொம்ப தொழிலாளர்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் AICCTU தொழிற்சங்கம் எங்களுக்கு 2017 தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தினக்கூலி தொழிலாளர்களுக்கு PF பிடிக்க சொல்லி ஆணை வாங்கினாங்க. அந்த ஆணையை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. 2022 அசஸ்மெண்ட் ஆர்டர் வாங்கினோம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. 2025 6/8/2025 திரும்ப மேல்முறையீட்டில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால் எங்கள் தொழிற்சங்கம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல தொழிலாளர் வரையறுக்குள்ள கூட்டின்னு வரோன்னா இவங்களுக்கு PF பிடிச்சி வருங்கால வைப்பு நிதி அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நிர்வாகம் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கல. இந்த 480 நாள் வேலை செஞ்சால் பர்மனன்ட் பண்ணணுன்ற சட்டம் சொன்னாலும் எங்களை பணிநிரந்தரம் பண்ணல. அதாவது குறைஞ்சது இந்த அம்மா வந்து 31 வருஷம் அது வேலைக்கு வந்து இந்த அம்மா 31 வருஷமாக வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு கொடுக்குற சம்பளமாக 1800 ரூபா தான். அதாவது 2021 தேர்தல் அறிக்கையில் இப்போ தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, அரசு துறைகளில் 10 வருஷத்துக்கு மேலே பணிபுரிகிற தினக்கூலி தொழிலாளர் மட்டுமின்றி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகிற தொழிலாளர்களையும் பணிநிரந்தரம் செய்வேன்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்கிறாரு. தொழிலாளர் நலன் என்ற தலைப்பில் 52வது பக்கத்தில் 153வது வரிசையில் இந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் 4.5 வருடங்கள் ஆட்சி முடிஞ்சிச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு 6 மாசமா 5 மாசமா தான். அவரை எதிர்பார்க்குறோம், அவங்களை பணிநிரந்தரம் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இருக்கிற அந்த 5 மாசத்துல அவர் பண்ணுவாரா பண்ணலன்னு தெரியல. கடந்த 10 வருடங்கள்ல இருந்த ஆட்சியாளர்கள் தான் பண்ணல அப்படின்னும் போது இவங்களாவது பண்ணுவாங்கன்றதுக்காக தான் மக்கள் இவங்களை தேர்ந்தெடுத்தோம். ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில பிரதானமே தொழிலாளர்கள் பிரச்சனை தான். 10 வருஷத்துக்கு மேலே வேலை செய்யல பணிநிரந்தரம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க பாட்டில் இவங்களாவது பண்ணுவாங்கிற நம்பிக்கையில நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் எங்களுக்கு திரும்ப தோல்வியை தான் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இருக்கோம். அதனால இருக்கிற அந்த 4-5 மாசத்துலயாவது எங்களுக்கு பணி நிரந்தரம் பிரதானம். அது வரையில எங்களுக்கு வந்து குறைந்தபட்ச கூலியாவது கொடுக்கணுன்றதை நாங்கள் கேட்குறோம். மற்றபடி இது தமிழக முதல்வரின் கவனத்திற்கு இந்த பத்திரிகை ஊடகங்கள் தெரியப்படுத்தி எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப பணிச்சு கேட்டுக்கிறோம்.
பேரை பொறுப்பு.
உங்க பேரு, உங்க பொறுப்பு.
என் பேர் எழிலரசன், AICC தொழிற்சங்கத்தோட சென்னை மண்டல பொறுப்பாளர்.
ஐயா, இது சம்பந்தமா அடுத்த நடவடிக்கை என்னவா நீங்க எடுக்க போறீங்க?
இல்லை சார், அடுத்த நடவடிக்கைன்னா ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னை மாகாணத்தை சந்திக்க வச்சோம். தூய்மை பிள்ளைகள் பிரச்சனையை ரிபிள் பில்டிங்கை பண்ணோம். அது வந்து மாநிலமே சந்திச்சு போச்சு. அது செஞ்சது எங்கள் ஏஐசிடி யூனியனாக உழைப்போர் உரிமை இயக்கம் தான். உழைப்போர் உரிமை இயக்கம் வந்து எங்களோட சங்கத்தில் இணைப்பு தான். நாங்கள் தான் அதை இவ்வளோ பெரிய பூதாகரமாக ஆக்கணும். ஏங்க நாங்களும் இப்போ சொல்லி சொல்லி பார்த்துருக்கோம். நாங்கள் வந்து 22, 25 வருஷமாக சொல்லி தான் இருக்கிறோம், யாரும் செய்யலை. அதனால் திருப்பியும் இது இவங்க கவனத்தில் எடுத்துக்கலன்னா திரும்ப பெரும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னெடுப்போம்.